ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்ல பிள்ளையே, வரும் இருபத்தி நாலாம் தேதி ஆம் முத்தான மூணு செய்திகள் உன்னை தேடி வரும். இந்த முருகனை நம்பினால் கேள் என் செல்லமே. நீ மற்றவர்களிடம் உண்மையான அன்போடு இரு. அதற்கு தகுதியானவர்கள் நிச்சயமாக உன்னை தேடி வருவார்கள். வாழ்வில் பக்குவப்பட்ட மனமும் மறுத்து போன மனமும் எந்த உணர்வுகளுக்கும் உணர்ச்சிகளுக்கும் இடம் கொடுப்பதில்லை. நிகழ்காலத்தில் இப்போ இருக்கிற காலத்தில் ஆசையே இல்லாதவர்கள் மட்டுமே மிக அதிக சந்தோஷத்துடன் வாழ்கின்றார்கள். எங்கு தகுந்த அதற்குரிய காரணங்கள் இருக்கின்றதோ அங்கேதான் அதற்கான விளைவுகளும் காணப்படும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, மனிதனால் நடக்கக்கூடிய விளைவுகளை ஒருபோதும் கட்டுப்படுத்த முடியாது. அதனால் அவற்றினுடைய மூல காரணத்தை அறிந்து அதை மாற்ற முடியும். கால நேரத்தால் நீ தொலைத்த ஒன்று மீண்டும் உனக்கு கிடைக்க கிடைத்துவிட்டால் கண்டிப்பாக அது உனக்கென்று உனக்கு மட்டுமே உரித்தான ஒன்றாக உனக்காகவே படைக்கப்பட்டதாகத்தான் இருக்கும். தன்னையே கொளுத்தப் போகும் பெட்டியில்தான் படுத்திருக்கின்றது தீக்குச்சி. அதுபோலத்தான் நம்மில் சிலரின் வாழ்வும் அப்படித்தான். விழுவதும் எழுவதும் உனக்கு பெரிதல்ல. ஆம் செல்லமே, விழுந்தாலும் நீ எழுந்து விடுவாய். உதயமாகும் சூரியனைப் போல நீ விழுந்து போனாலும் உன்னை தூக்கிவிட யாரும் வேண்டாம். உன்னுள்ளேயே ஒருவன் இருக்கின்றான், அவன்தான் தன்னம்பிக்கை. ஆம், இது உன் முருகப்பெருமானே அறிவுரையை கேட்கும் இன்றைய நல்ல நாளில் உண்மையான அன்பு உனக்கு கிடைத்து ஆனந்தப்படப் போகிறாய். ஆம் செல்லமே, ஏனென்றால் எனக்கு நீ உனக்கு நீ பாதுகாப்பான உன்னுடன் துணையாகத்தான் நான் இருக்கிறேன். என் செல்லப்பிள்ளையோடு தான் நான் இருக்கிறேன். உன் நினைவிலும் நான், உன் நித்திரையிலும் நான், உன் கற்பனையிலும் நான், உன் கனவிலும் நான். அப்படி இருக்கும்போது உனக்கு ஏன் செல்லமே கலக்கம்? இன்று நீ தூங்கும்போது என்னையே நினைத்துக்கொள். முருகா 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 என்று என் நாமத்தை உச்சரித்தபடி அமைதியாக உறங்கச் செல். எப்போதும் தூங்குவதற்கு முன் நாளைய விடியல் நல்ல விடியலாக இருக்க வேண்டும் என்று மட்டும் நினைத்துக்கொள். பிரச்சனையை எப்படி எப்படி சமாளிக்கப் போகிறோம், எப்படி எதை செயல்படுத்துவது, இவர்களுக்கு என்ன பதில் சொல்வது, இது நடக்குமா அது நடந்து விடுமா, அப்படி இப்படி என்று குழப்பமே இல்லாமல் தெளிவான மனதுடன் நடப்பதெல்லாம் நன்மையாக நடக்கட்டும், முருகா பார்த்து கொள்வார், என் முருகப்பெருமான் என்னை பார்த்து கொள்வார் என்று என் மீது நம்பிக்கை கொண்டு தூங்கு. ஏனென்றால் என் செல்லப்பிள்ளை நீ உறங்கி பல நாட்களாகிறது, பல மாதங்களாகிறது. ஏனென்றால் உன்னுடைய கவலைகளும் எண்ணங்களும் எதிர்மறை எண்ணங்களும் உன்னை தூங்க விடாமல் அலைக்கலைக்கிறது. ஆகையால் தான் சொல்கிறேன், நான் சொன்னபடி நடந்தால் நீ நிம்மதியாக தூங்கி உன் மனம் தெளிவாகும். நீ எங்கே இருந்தாலும் உன்னிடத்தில் நான் இருப்பேன். இதோ உன்னுடைய வேலையை முடித்து கொடுக்க நான் தயாராகிவிட்டேன் இந்த முருகப்பெருமான். அதற்கான அறிகுறியை நீயே அறிந்து கொள்வாய். உன்னை நேரில் சந்தித்து ஆசையும் கொடுக்கப் போகிறேன். பெற்றுக்கொள். உன் கனவில் ஒளியாய் வந்தாவது காட்சியளிப்பேன். உன் கர்ம வினைகள் கழியப் போகின்றன. உன் வெற்றி என்ற மகிழ்ச்சி பாதையில் அடியெடுத்து வைத்து விட்டாய். இனி எல்லாம் நடப்பது எல்லாம் சந்தோஷமாகவும் நல்லதாகத்தான் நடக்கும். மகிழ்ச்சி, சந்தோஷம், கொண்டாட்டம், கும்மாளம், பரவசம், வெற்றி, பரிமாற்றம், நல்லதொரு கண்ணோட்டம், நல்லதொரு சிந்தனை, நல்லதொரு எண்ணங்கள், ஈகை, இரக்கம் என உன்னிடம் உனக்குள்ளேயே வரத் தொடங்கிவிடும். நான் உன்னை படிப்படியாக வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையின் உயரத்திற்கே கூட்டிச் செல்வேன். இனி நடக்கப் போகும் உன் ஆனந்த வாழ்க்கையை மட்டும் பார். இன்னும் நீ தீவிரமாக என் மீது பக்தி பாசத்துடன் பழகி விடுவாய். நான் விரும்பாமல் நீ என்னிடம் வர முடியாது. இந்த முருகப்பெருமானிடம் நீ என் மீது நம்பிக்கை நிறைய வைத்துள்ளாய். முருகா, எனக்கு காப்பாற்று என்று உனக்கு உதவி பண்ணாமல் இருப்பேனா? அப்படி கேட்கும் பட்சத்தில் நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போவதை பார்த்து நான் மகிழ்ச்சி அடையப் போகிறேன். உனக்கு ஏற்பட்ட விஷயங்கள், அவமானங்கள் எல்லாமே எனக்கு தெரியும், நன்றாக தெரியும். நான் பார்த்து கொண்டேதானே இருக்கிறேன். உன் கூடவே இருந்து உன் கூடவே நன்றாக பழகிவிட்டு உன்னை ஏமாற்றுகிறார்கள் என்று எனக்கு நன்றாக தெரியும். அந்த மாதிரியான சில நேரங்களில் உயிரை விடவும் நினைக்கிறாய். அது தவறான எண்ணத்தை உன் மனதிலிருந்து தூக்கி வீசிவிடு. ஏனென்றால் முருகப்பெருமான் பிள்ளைகள் கோழைகளாக இருக்கலாமா? யோசித்துப்பார். என்னையே நினைத்தால் தைரியம் வரணும். வாழ்ந்துதான் காட்ட வேண்டும் என்ற வீரம் பிறக்க வேண்டும். ஏனென்றால் நீ என்னுடைய பிள்ளைகளின் மனதில் எப்போதும் துணிச்சலையும் தைரியம்தான் இருக்க வேண்டும், தவிர கோழைத்தனம் இருக்கக்கூடாது. ஆகவே உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழப்போகிறாய். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. உனக்கானது எல்லாவற்றையும் நான் நல்ல முறையில் செய்து தருவேன். அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் ஏங்கும் என் பிள்ளைக்கு துணையாக நான் இருக்கிறேன். நீ தேடிச் செல்வதை விட தேடி வருவோர் மீது மிகவும் அன்பு செலுத்து. எதிலும் எச்சரிக்கையாக மட்டும் இரு. ஏனென்றால் இது ஒரு மாயையான உலகம். எல்லா விதமான மலர் மலர் மனிதர்களும் கலந்துதான் இருப்பார்கள் உன்னை சுற்றி. எப்போதும் எதிலும் தேவையை மட்டும் எடுத்துக்கொள்.
தேவையில்லாததை விட்டுவிடு. நீ வாழப் பிறந்தவன், ஆளப் பிறந்தவன், சாதிக்கப் பிறந்தவன், சாதனை படைக்கப் பிறந்தவன். ஆகவே உன் செயலில் நம்பிக்கையுடன் செயல்படு. நீ செய்யும் செயலில் இதோ உனக்கான அதிர்ஷ்டத்துக்கு மேல் அதிர்ஷ்டத்தை தரப்போகிறேன். நீ ராஜயோகத்தில் வாழப்போகிறாய் என் செல்லமே. நீ வாழ்க்கையில் அனுபவி அனுபவப்படும் போது அவமானங்களையும் பல பேச்சுக்களையும் கெட்ட மனிதர்களையும் கடந்துதான் செல்கிறாய். கடந்து கடந்து போகத்தான் பாதையின் வளர்ச்சி மேல் நோக்கி செல்லும். உன் துணையில் நான் இருக்கும்போது தயங்காமல் செல். நம்பிக்கை, பொறுமை போன்று துணிவும் தைரியமும் உன் வாழ்க்கை உன் மனதில் நிச்சயமாக இருக்க வேண்டும். நான் சொல்வதை கேட்டால் உனக்கான பண பிரச்சனை மட்டுமல்ல, எந்த பிரச்சனையும் இது தீர்த்து வைத்துவிடும். உன்னுடைய வறுமை போய் உன் குடும்பத்துடன் மன நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். இதோ நான் சொல்வதை கேட்டு மிகச் சிறப்பான வாழ்க்கையை வாழப்போகிறாய். ஆம், வரும் இருபத்தி ஏழாம் தேதிக்குள் முத்தான மூன்று நல்லதொரு செய்திகள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். ஆம் செல்லமே, இந்த முருகனை நம்பி நீ கேட்டுவிட்டாய் அல்லவா? அது எல்லாம் நிச்சயமாக உனக்கு சுப செய்தியை, மங்களகரமான செய்தியை உனக்காக அனுப்பி வைப்பேன். பெற்றுக்கொள், கையில் எடுத்து வாங்கிக்கொள் என் செல்லமே. முத்தான மூன்று செய்திகள், நல்லதொரு செய்திகள். ஆம், மங்களகரமான நிகழ்வுகள், நோய் நொடியில் இல்லாத வாழ்க்கை, பணப்பிரச்சனை எல்லாம் நீங்கி உன் குடும்பமும் நீயும் சுற்றாரும் உறவினரோடு சந்தோஷமாக வாழப்போகிறாய். இதைத்தானே நீ எதிர்பார்த்தாய்? நிச்சயமாக அவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்து சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். இது முருகனின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு, வேத வாக்கு. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.